How is that happening? நீங்க எப்படி அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து தேடி எடுக்கிறீங்க?
Um, yeah, before going to that, I need to thank the singers in this album.
Yes, please. Okay.
So இந்த படத்தில் பாடல்கள் பாடிய பாடல்கள் பாடிய மதுஸ்ரீ அவர்கள், கார்த்திக், ஆஹ் சுனிதா சார் எல்லாம் பாடியிருக்காங்க. ஆம், அதோட ஒரு மூன்று புதிய சிங்கர்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஒன்று வந்து ஸ்டீஃபன் ஜஹாரியான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ஆர்டிஸ்ட், அவர் சிங்கர். நாங்கள் மலேசியாவில் ஷோ பண்ணும்போது அவர் மீட் பண்ணேன். அவர் குரலுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு குரல் இருந்தது. அதில் என்னுடைய ஃபேவரட் சாங் இந்த படத்தில் ஒரு அக்கா சாங் இருக்குது. ஸோ அந்த பாடலை ரவிக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு சொல்லுது. அந்த பாடலை தாமரை எழுத அவர் பாடியிருக்காரு. அப்புறம் ரெண்டாவது அஹானா அப்படின்ற ஒரு ஃபீமேல் சிங்கர், இந்த அமுதா அமுதா பாடலில் கார்த்திகோட பாடினவங்க. அவங்க நான் இந்த பாடலுக்காக புது குரலை தேடிட்டு இருக்கும்போது, ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சின்ன வயசு ஹரிணி குரல் தேடிட்டு இருக்கும்போது ஆஹ், இந்த குரலை வந்து நான் ஆஹ், என்கிட்ட ஆஹ், கேட்டேன். ஆஃபீஸில் ஒரு தனியார் சேனல் மூலிமா எனக்கு நிறைய சவுண்ட் பேங்க்ஸ் அனுப்பிச்சாங்க. அந்த உங்களுக்கு டேலண்ட்ஸ் எல்லாம் வச்சுப்பாங்களே, அந்த கான்டெஸ்ட்லாம். நான் சொன்னேன் அப்பல, அந்த ஜெயிச்சவங்களாம் வேணாம், ஆனால் ஃபைனல்ஸுக்கு போன அஞ்சு பேர் இருக்கிறாங்களே, ஏன்னா அதில் ஜெயிக்கிறவங்க பல காரணங்களால் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச காரணம் வேறு இருக்கும், நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட இருக்கும். ஸோ ஃபைனல்ஸ் வந்து அஞ்சு பேருமே எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன் நான். வெற்றி பெற்றவர்கள் மட்டும் இல்லை. ஸோ அந்த அஹ், அஞ்சு பேரில் தோற்று போன ஒரு பொண்ணு, இந்த குரல் ரொம்ப மழலையாக இருக்கே, சின்ன பொண்ணுமா இருக்கே, இந்த பொண்ணு வர சொல்லுங்கன்னு அந்த பொண்ணு வந்தாங்க அவங்க அம்மாவோட. பார்த்தா ஷாக், உண்மையாலுமே குழந்தை தான், பதிமூணு வயசு பொண்ணு. உடனே எனக்கு என்னன்னா சின்ன சங்கடம் ராஜேஷ்க்கு எனக்கும், இந்த- இந்த குழந்தைய வச்சுட்டு டூயட் சாங்க என்னன்னா, சார் நான் பாடுவேன் சார் அப்படின்றாங்க. அவங்க அம்மா கிட்ட கேட்டேன், அப்புறம் பார்வதியும் கேட்டாங்க. அவங்க தான் அந்த பாடல் எழுதியிருக்காங்க அமுதா சாங். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும், ஐயோ இது என்னங்க ப்ரொஃபஷனுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி வாய்ப்பு, அப்புறம் அப்புறம் எப்போ பெரிய மனுஷன் ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாய்ப்பு வர்றதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு ஒரு குரல் நல்லா இருக்கு, பதிமூணு வயசு பொண்ணு எப்படின்னு பிரமாதம் பாடிடுச்சு ஒரே நாளில். ஸோ இன்னைக்கு அந்த நீங்கள் கேட்பீங்க எல்லாரும், hopefully all like it. Then மூணாவது புதிய சிங்கர் பால் டப்பா. அவர் வந்து ஆஹ், மறுபடியும் இந்த பிரதர் வந்து பயங்கர ஃபேமிலியான படம். நீங்கள் ஏதோ ராஜேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு வேற மாதிரி நினைக்காதீங்க. அவருடைய காமெடி சென்ஸ் எல்லாமே இருக்குது. பட் அவர்கிட்ட பார்க்காத ஒரு முகம் ஒன்று இருக்குது, அந்த ஒரு அம்பி முகம். அந்நியனை தான் பார்த்துருக்கீங்க, அம்பியை பார்த்தது இல்லைல்ல. அவர் பாஸ் என்கிற பாஸ்கர்ல அந்த ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபேமிலி மதருக்கும் சன்னுக்கும் உள்ளது. எனக்கு எப்பயுமே இவர்கிட்ட இந்த பொட்டன்ஷியல் பயங்கரமாக இருக்குது. ஃபேமிலியை டேப் பண்ணி நம்மளை கலங் அழுவ வைக்கிற ஒரு பெரிய ஒரு ஆர்ட். அதை இந்த படத்தில் அவர் கரெக்டாக கையாண்டிருக்கார். ஸ்டோரி சொல்லும்போது எனக்கு கரெக்டாக, ஆஹா இதுதான் இவரு, இதுதான் இந்த டைரக்டர். நம்ம எல்லாரும் ஒரு காமெடி டைரக்டராக பார்த்துருக்கோம். இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியிலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி பண்ணியிருக்கோம். பட்டு இந்த படத்தில் பயங்கர எமோஷன். எனக்கு என்னென்னா, அந்த கடைசி குட்டி சிங்கம்னு ஒரு கடைசியாக வந்த படம் ஃபேமிலி ஃபிலிம்னா அது வில்லேஜ் சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் பார்த்தா சிட்டி சப்ஜெக்டில் பிரதர் தான் எனக்கு தெரிஞ்சு. ஒரு இது எப்படின்னா, இது அது வாரக்கணக்கில் ஓடும்னு சொல்லுவாங்களே ஒரு படம், எண்பது பர்சன்ட்லேயே ஓடும், நூறுலாம் வராது, செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி எயிட்டி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு படம் இதில். இந்த படத்தில் எனக்கு ஒரு துள்ளலான ஒரு பாடல் வேணும், ஆடியன்ஸ் முன்னாடி பேசின மாதிரி கொண்டு வரணும் போது ஒரு ஃப்ரெஷ் வாய்ஸ் இருக்கலாம் போது யூடியூப்பில் ஒரு சிங்கர் அனுப்பிச்சார் ஒரு லிங்க்கு. நான் அந்த பாட்டை பார்த்துட்டு கேட்டோடனே இந்த குரல் நல்லா இருக்கான, நம்ம பண்ணுற பாடலுக்கான குரல் இல்லையேன்னும் போது உங்களுக்கு தெரியல, யூடியூப்பில் சாங் முடிஞ்சோன்னு அடுத்த ஒரு நூறு பாட்டு வரும், அதுவே சஜஸ்ட் பண்ணி வரும். அதில் தான் இந்த பையன் பால் டப்பா வந்துச்சு அன்னீஷ்ன்னு சொல்லிட்டு, இது யாருறான்னு சொல்லிட்டு போனா ஐ ஐ ஐன்னு வந்தோடனே அடாடாடாடா இந்த குரல்.